அன்புள்ள மாணவர்கள், பெற்றோர்கள், வணக்கம். என் பேர் முகமது கனி. நான் Limra Education கன்சல்ட்டோட நிர்வாக இயக்குனர். இப்போ நிறைய செய்தி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிலிப்பைன்ஸுடைய மெடிக்கல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இந்திய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அங்கே இருக்கிற அரசு வந்து அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்ற செய்தி படிச்சிருப்பீங்க. இது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா செய்தித்தாள்லையும் நிறையா வந்திருக்கு, டிஜிட்டல்லையும் வந்திருக்கு, ப்ளஸ் பிரிண்ட் மீடியாலையும் வந்திருக்கு. குறிப்பாக வந்து மணிலால இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா டெய்லி ட்ரிபியூன் சொல்லிட்டு மணிலா கூட ஒரு இ பேப்பர், அதுலேயே வந்து இதோட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிலிப்பைன்ஸ் படிக்கிறதுக்கு பிலிப்பைன்ஸோட லோக்கல் மெடிக்கல் ஆக்ட் 1959 ஆக்ட் வந்து ரிவைஸ் பண்ணி புதுசாக வந்து ரெசல்யூஷன் கொண்டு வராங்க அவங்களோட செனட்ல. அது விஷயமான ஒரு பெரிய ஆர்டிகல் கூட வந்திருக்கும். அந்த ஆர்டிகல் நான் இப்போ பின்னாடி இந்த வீடியோல முழுமையாக படிக்கிறேன், நீங்கள் கோத்ரூ பண்ணுங்க. பட் நம்ம இந்தியாவில் வரக்கூடிய நேஷனல் லெவலில் வரக்கூடிய செய்தித்தாள்கள், ஆங்கிலத்திலும் சரி இல்லை தமிழ்லையும் சரி வந்த செய்தித்தாள்கள்ல டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து த்ரூ அவுட் கம்ப்ளீட்டாக டெல்லியில் Times of India, Bombay, Chennai, Hyderabad எல்லா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கம்ப்ளீட் வந்து பிலிப்பைன்ஸ் வந்து மருத்துவம் படிக்கிற இந்திய மாணவருக்கு லைசன்ஸ் டு ப்ராக்டிஸ் கொடுக்குற செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்டிடிவி டிஜிட்டல்லேயும் வந்திருக்கு உங்களுக்கு. என்டிடிவி ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு நியூஸ் சேனல், அதோட டிஜிட்டல்லேயே வந்து இந்த செய்தி வந்திருக்குது. இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரொம்ப ஒரு பழமையான ஒரு நியூஸ் பேப்பர், இதுலேயுமே இந்த செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிலிப்பைன்ஸ்ல வந்து மருத்துவம் படிக்கிற இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைசன்ஸ் டு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டைம்ஸ் எஜுகேஷனோட டைம்ஸ்லேயும் வந்திருக்கு, இந்தியா டுடே அப்படின்றது அந்த நாள் இதுலேயும் வந்திருக்கு. ஸோ ஒரு பெரிய விஷயம் என்ன, ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எஃப்எம்ஜி அப்படின்றது, எஃப்எம்ஜிஎல் அப்படின்றது தான் ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் லைசன்சியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்எம்சி கெசட் வந்து 2021 நவம்பர் 18 கொண்டு வராங்க. நான் என்னோட பல வீடியோஸ்ல வந்து நான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த கெசட்டோட முழு இன்ஃபர்மேஷன்ஸ் பல முறைகள் வந்து ஆங்கிலத்தில் நான் வந்து இதோட வீடியோஸ் நிறைய கொடுத்துருப்பேன். என்னோட யூடியூப் சேனலில் வந்து இதோட இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பேன். இன்னைக்கு நம்ம 2024 வந்து மருத்துவம் படிக்கணும், அப்ராட்ல போய் படிக்கணும்னா ஒரே ஒரு நாடு அப்படின்னு பார்த்தா அது பிலிப்பைன்ஸ் ஒன்று தான் வந்து இந்திய மாணவருக்கு குறிப்பாக லைசன்ஸ் டு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல எப்படி வந்து உங்களுக்கு லோக்சபா அப்புறம் வந்து ராஜ்யசபா மாதிரி அங்க வந்து lower house and upper house அப்படிம்பாங்க அங்க இருக்கக்கூடிய பார்லிமெண்ட். அதுலேயே வந்து பார்த்தா 1959 மெடிக்கல் ஆக்ட் வந்து அவங்க எடுத்துட்டு இப்போ புதுசாக வந்து கம்ப்ளீட் வந்து நியூ ஆக்ட் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. இது செனட்ல வந்து முழுமையா ஒப்புதல் கிடைச்சிருக்கு. ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்ன, இந்திய மாணவர்கள் யாரெல்லாம் 2021க்கு அப்புறம் வந்து பிலிப்பைன்ஸ் மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்களோ, இந்த 2024 முதல் முறை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அட்மிஷன்ஸ் வந்து மெடிக்கல் அட்மிஷன்ஸ் பிலிப்பைன்ஸ்ல படிக்கிறா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல விஷயம்னா நீங்க எல்லாருமே ரெஜிஸ்டர்ட் டு லைசன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து பிலிப்பைன்ஸ் கிடைக்கும். பட் சின்ன சின்ன விஷயத்தை வந்து இந்த இடத்துல நீங்க முழுமையா ஃபாலோ பண்ணலாம். சின்ன சின்ன விஷயம் என்னன்னா, உங்களோட மருத்துவ படிப்பு நீங்க பிலிப்பைன்ஸ் இருக்கிறத பார்த்தா அரசு அனுமதி கொடுக்கக்கூடிய காலேஜஸ் ஒரு 20+ காலேஜஸ் வந்து நீங்க மருத்துவம் படிக்கலாம். பட் அதுல வந்து மினிமம் டியூரேஷன், உங்களோட டியூரேஷன் 54 months குறையாம இருக்கான்னு பாருங்க. உங்களோட மெடிக்கல் டியூரேஷன் பிராக்கெட் வந்து 4.5 years minimum வரும், நம்பர் 1. ரெண்டாவது வந்து நீங்க வந்து படிப்பை முடிச்சுக்கோ அங்க ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப் பண்ணணும். கம்ப்ளீட்டா நீங்க எந்த யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணீங்க பிலிப்பைன்ஸ்ல, அந்த யூனிவர்சிட்டி வந்து ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப் பண்ணா 12 months internship. அந்த இன்டர்ன்ஷிப்புக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு லைசன்ஸ் ப்ராக்டிஸ் ஒரு எக்ஸாம் இருக்கும், பிஎல்இன்பாங்க.
பிலிப்பைன்ஸ் licensing exam. இந்த எக்ஸாம் நீங்க முறைப்படி எழுதுறீங்கன்னா உங்களுக்கு PRC, Philippines regulatory commission, இவங்க தான் வந்து உங்களுக்கு வந்து என்ன கொடுப்பாங்க, லைசன்ஸ் டு ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. அப்போ ஒரு தெளிவான ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க எழுதக்கூடிய எக்ஸாம் பின்னாடி இருக்கு அப்படின்னா அந்த எக்ஸாமோட பேர் PLE. அது எந்த மொழியில இருக்கும், ஆங்கிலத்தில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிலிப்பைன்ஸ் உலகத்துல மூணாவது அதிகமாக ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு நாடு. இது ஒரு நல்ல விஷயம். அந்த எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் உங்களுக்கு 1 இயர் வந்து இன்டர்ன்ஷிப் இருக்கு, லைசன்ஸ் டு ப்ராக்டிஸ். இந்த லைசன்ஸ் டு ப்ராக்டிஸ் வந்து யாரெல்லாம் அப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னா, உங்களுக்கு பிரசிடென்ட் ஆஃபீஸ்ல அப்ரூவ் பண்ணிருக்காங்க நம்பர் 1, அங்க இருக்கிற லோவர் ஹவுஸ் அண்ட் அப்பர் ஹவுஸ்ல அப்ரூவ் பண்ணிருக்காங்க நம்பர் 2. முக்கியமா வந்து பார்த்தா செட்ன்றது தான் வந்து எல்லா காலேஜஸும் ரெகுலேட்டரி பாடி. இப்போ நம்ம ஊர்ல எப்படி NMC இருக்க மாதிரி CHED is nothing but Commission of Higher Education Department and Board of Medicine. அப்போ ஒரு தெளிவான ஒரு விஷயம், மருத்துவம் படிக்கணும், டாக்டர்னு விரும்புகிற ஒரு மாணவராக இருக்கீங்க, இல்லை அந்த மாணவரோட பெற்றோர் இருக்கீங்கன்னா, இன்னைக்கு நீங்க வெளிநாட்டுல போய் மருத்துவம் படிக்கணும்னா NMC விதிமுறை முழுமையாக கடைபிடிக்கிற ஒரே ஒரு நாடு அப்படின்னா அது பிலிப்பைன்ஸ் ஒன்று தான் சார். ஏன்னா இவ்வளவு கிளியர் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வேற எந்த ஒரு நாட்டிலையும் வந்து கொடுக்கல. இன்னொரு சின்ன சிறப்பம்சம், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி படிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பிலிப்பைன்ஸ்ல என்மேட்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, நேஷனல் மெடிக்கல் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. அந்த எக்ஸாமே இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீட் மூலமா நீட் எக்ஸாம் எழுதிட்டு வர இல்லை நீட்ல தேர்ச்சி பெற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து அந்த எக்ஸாமை வந்து இனிவரும் காலத்தில் வேவர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இன்னொரு 2 to 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் பிரசிடென்டோட ஒப்புதலுக்கு அப்புறம் அவங்களோட எஜுகேஷன் டியூரேஷன் ஒரு மாற்றம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பர்டீஸ் தான் இது விஷயமா அந்த கலந்து ஆலோசனை அந்த ஒரு team of board of medicine இருக்கக்கூடிய டீம் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இனி வரும் காலத்தில் பிஎஸ்ன்னு ஒரு பாடம் கூட இல்லாம இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாவே 5 வருஷம் மெடிசன் படிச்சுட்டு ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு வர மாதிரி. அப்போ என்ன நல்ல விஷயம்னா, இனி வரும் காலத்தில் மருத்துவம் யாராலும் பிலிப்பைன்ஸ் அப்படின்னா டோட்டலா 6 இயர்ஸ் தான் மருத்துவம் படிக்கிறாங்க. அப்போ இந்தியாவில் படிக்கிறவங்க பிலிப்பைன்ஸ் படிக்க ஒரு 6 மந்த்ஸ் தான் உங்களுக்கு டிஃபரன்ஸ். ஏன்னா இந்தியாவில் வந்து 4 வருஷம் மருத்துவ கல்வி, ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப். ஸோ பிலிப்பைன்ஸ்ல 5 வருஷம் மருத்துவ கல்வி, ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப். இது இன்னும் 2 to 3 months நடைமுறை வர வாய்ப்பு இருக்கும். ஸ்டில் நீட் எக்ஸாம் நான் எழுதியிருக்கேன், பட் எதிர்பார்த்த மார்க் எனக்கு தமிழ்நாட்டில் இல்லை, இல்லை பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் கொடுக்குற வசதி இல்லைன்னா நீங்கள் லிம்ராவை அப்ரோச் பண்ணுங்க. வெளிநாட்டில் போய் மருத்துவம் படிக்கிற பிலிப்பைன்ஸ் அட்மிஷன்ஸ் வாங்கிக்கிறது வந்து லிம்ராவோட சேவை இல்லை. நீங்கள் திரும்ப முடிச்சுட்டு வந்து தமிழ்நாட்டில் அன்னைக்கு இருக்கக்கூடிய தகுதி தேர்வு FMG எக்ஸாம்ல நெக்ஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு முறைப்படி பயிற்சி கொடுத்து இங்கே தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் வந்து நீங்கள் பதிவு பண்ணி ஒரு டாக்டரை வேலை செய்ய எல்லா உதவியும் லிம்ரா சரி நம்பர் 1. ரெண்டாவது, அரசு மருத்துவமனை வந்துட்டு அரசுனா கவர்மெண்ட் ஒரு GH பொது மருத்துவமனை, அதுல வந்து நான் ஒரு டாக்டரை வந்து அதுல வந்து ஒரு ஆண்டு இன்டர்ன்ஷிப் பண்ணா அதுக்குண்டான முழு சர்வீசஸ் இல்லை கூட கைடன்ஸ் இல்லை ஆலோசனை கூட லிம்ரா வந்து கொடுக்குறாங்க. ஸோ லிம்ரா வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் மயிலாப்பூர் வந்து 22 இயர்ஸ் ரன் பண்ணிருக்கோம். லிம்ரா மூலமா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1750 டாக்டர்ஸ் இப்போ வரைக்கும் முடிச்சுட்டு வந்து மருத்துவ பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பிலிப்பைன்ஸ் கூட 2 பெஸ்ட் மெடிக்கல் ஸ்கூல் அட்மிஷன்ஸ் வாங்கிடும். ஒன்று Brokenshire ஸ்கூல் ஆஃப் மெடிசன், இன்னொன்று தபோ மெடிக்கல் ஸ்கூல் ஃபவுண்டேஷன். அப்புறம் என்னங்க, அட்மிஷன்ஸ் வேணும், மருத்துவம் படிக்கணும் அப்படின்ற இன்னொரு ரிக்குவயர்மெண்ட் என்ன, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி 50% மார்க் இருக்கான்னு பாருங்க, நீட்ல தேர்ச்சி பெற்றுக்கணும். இதே வந்து இன்னொரு விஷயம், 2023 நீங்க நீட் எழுதிருக்கீங்க, இல்லை 2021 ரெண்டாவது முறை நீட் இருக்கு, நீங்கள் நீட் ரிப்பீட்டர் அப்படின்றீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு. அது என்ன வாய்ப்புன்னு தெரிஞ்சுட்டா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. 9445783333 அல்லது 9952922333 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மிஸ் பண்ண இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. மருத்துவம் படிக்கணும் டாக்டர் Limra அப்ரோச்னா உங்க கனவை நினைவாக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் Limra.